வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நம்ம இந்த 6 முக்கிய இடங்கள் பாயிண்ட்ஸ் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக 3 பாவங்கள் சம்மந்தப்பட்டது, ஆனால் 6 பாவமும் சம்மந்தப்படும். அது எப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் மேலோட்டமாக புதிதாக கற்றுக்கொண்டு போய், ஏன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய ஜோதிட ஆர்வலர்கள் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பார்த்தவுடன் வந்து இந்த ஜாதகம் நல்ல ஜாதகமாக கெட்ட ஜாதகமாக ஓரளவுக்கு ஓகேவா எபோ ஆவரேஜாக வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் பார்க்கணும். அப்படின்னா 3 பாவங்கள் ரொம்ப முக்கியங்க. அதுக்கு பேர் லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு பேர். 1 5 9 லக்கணம், லக்கணத்துலேருந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிலிருந்து 5ஆம் இடமான 9ஆம் இடம் பாக்யஸ்தானம். இப்போ இந்த 3 வந்து திரிகோண பாவங்கள்னே அதற்கு பெயர், அல்லது லக்ஷ்மி ஸ்தானம்னு பெயர். ஸோ இந்த பாவங்கள் நல்லா இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா லக்னம்ங்கிறது நம்மளுக்கு தெரியும், சிந்தனை, மூளை, கிங் ஆஃப் லக்னாதிபதிங்கிறது தான் ராஜா கிரகம்னே பேர் அவருக்கு. இப்போது லக்னம் எந்த லக்னத்தில் வேணாலும் ஒருவர் பிறந்திருக்கலாம். இப்போ உதாரண ஜாதகம் பாருங்கள், மீன லக்னம். இந்த லக்னாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. அப்போ லக்னம் வேணும், லக்னாதிபதி குரு. இந்த இரு கிரகங்களும் கெடாமல் இருக்க வேணும். கெடாமல் இருக்க வேணும்னா கூட வந்து பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது, இல்லை லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது, சனி ராகு கேது, அல்லது லக்ன பாவிகள்னே 6 8 12 குடையவர்கள் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு மீன லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி பாருங்கள் சூரியன், இவர் போய் லக்னத்தில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி லக்னாதிபதி கூடவும் சேரக்கூடாது, குரு சூரியன் இங்கே சேரக்கூடாது. அல்லது குரு சனி 12 குடையவர் யார், விரையாதிபதி, குரு சனி இங்கே சேர்ந்துன்னா விரைய பலன்கள் வரும். இப்போ சரி இருக்காது, ஜாதகம் வந்து அங்கேயே 25% வீக் ஆகிடுது. அதே மாதிரி 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பல ஜென்மாத்தில் செய்த பாவ புண்ணிய கணக்குகள். இந்த பாவத்தில் பாவகிரகங்கள் அதிகமாக இருக்குன்னா அதிக பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டு இந்த பிறவி இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு ஜோதிடர்களுக்கிடையே. அப்போது இதில் இதே மாதிரி புத்திரஸ்தானம்னே பேர். உங்களுடைய குழந்தைகள், இப்போ லக்கணம் அப்படிங்கிறது நீங்கள் ஜாதகர், அதிலிருந்து 5ஆம் பாவங்கிறது தான் குழந்தை ஸ்தானம். உங்களுடைய சிந்தனை மூளை என்னவோ அதுதான் இங்கே பாஸ் ஆகும். இந்த 5ஆம் பாவத்துக்கு இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டினே பேர். இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய அறிவு எவ்வளோ தூரம் விஸ்தீரமாகுது, சமுதாய அறிவு, பொது அறிவு, யதார்த்த அறிவு, சிந்தனை, இதெல்லாமே 5ஆம் பாவம். அப்போ அதுதான் உங்கள் குழந்தைகளுக்கு வரும். நீங்கள் என்ன மாதிரி திங்க் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களை பார்த்து தான் அவர்கள் வளருவார்கள். அதனால் அது அப்படியே பாஸ் ஆகும் அந்த ஜீனு. இப்போ 5ஆம் பாவம், 5ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவம், அதாவது லக்கணத்திலிருந்து 9ஆம் பாவங்கிறது தந்தை ஸ்தானம், ஜாதகருடைய தந்தை ஸ்தானம். ஏன்னா 9ஆம் பாவங்கிறது பிரபஞ்ச அறிவு, நம்ம உயர்கல்வி ஸ்தானம்னு சொல்லுவோம். அது இப்போ பிஜி முடிக்கிறாங்க, இல்லை மேற்கொண்டு என்னென்ன படிக்கிறாங்களோ யூஜிக்கு அப்புறம் அது எல்லாமே உயர்கல்வி ஸ்தானம். குரு மூலமாக கற்கக்கூடியவர்கள், அது மெயினாக குருஸ்தானம், குலதெய்வ அருள், குல தெய்வ கடாட்சம், இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் பிரபஞ்ச அறிவு, பிரபஞ்ச ஆற்றல், இல்லை மனிதனுடைய உயர்ந்த ஆற்றல், நுண்ணறிவு, நுட்பமான அறிவு, நுண்ணுணர்வு, உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், எது வேணாலும் எடுத்துக்கங்க, இன்ஸ்டிங்க்ட்டு, அதெல்லாமே 9ஆம் பாவம் தான். எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ளாஷ் வரும் இல்லைங்களா? பெரிய சயின்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, நான் இதை கண்டுபிடிக்கல, டக்குன்னு ஒரு ஃப்ளாஷ் அடிச்சது, E = mc² பண்ண ராமானுஜன் சொல்லுவார், எனக்கு கனவுல வந்து நாமகிரி தாயார் அப்படியே மேத்தமெட்டிக்ஸ் ஃபார்முலாலாம் கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு. அதுதான் இந்த பாவம் நல்லா இருக்கணும். அதுதான் பாக்யஸ்தானம், பாக்கியவான், பாக்கியசாலி, பாக்கியவதி அப்படிங்கிறாங்க இல்லையா? இந்த 9ஆம் இடம்ங்கிறது அதிர்ஷ்ட பாவம், இது நல்லா இருக்கணும். அப்போது இந்த லக்கணம் 5ஆம் இடம் 9ஆம் இடத்தில் இயற்கை பாவகிரகங்களான சனி ராகு கேது இருக்கக்கூடாதுங்க. ரெண்டாவது இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் வரும். ஒரு 25% குறைச்சிங்க, வீக் பண்ண எல்லா 3 இடத்துலையுமே டிஸ்ட்ரிபியூட் ஆகிருந்ததுன்னு வைங்க பாவகிரகங்கள். அதுபோக லக்கண பாவிகள்னே 6ஆம் இடம் மறைவு ஸ்தானாதிபதிகள் 6, 8, 12 கூடையவர்கள் இருக்கக்கூடாது. இந்த அதிபதிகளுடனும் அவர்கள் இருக்கக்கூடாது. பெஸ்ட்டு என்னென்னா லக்னாதிபதி லக்னத்திலே இருப்பது. இங்கே எப்படி பாருங்கள், 9 கூடையவன் யார்? விருச்சிக மீன லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாய் இங்கேயே இருக்கார் அப்படின்னா ஆட்சி பலம். சந்திரன் இங்கேயே இருக்காருன்னா ஆட்சி பலம். குரு இங்கேயே இருக்காருன்னா ஆட்சி பலம். அப்படி இருந்தால் சூப்பர். அந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்குது, ரொம்ப இருக்குது. பட் ஆனால் ரேராக நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய ஃபேமிலிஸ் வட்டார சர்க்கிள் வட்டாரத்தில் ஜாதகங்களை எடுத்து பாருங்கள். யாருக்கு வந்து லக்னாதிபதி அங்கேயே இருக்கார், 5 குடையன் அங்கேயே இருக்கார், திரிகோண 9 குடையன் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே இருக்காருன்னு பாருங்கள். அவர்கள் வாழ்க்கையை பரிசோதித்து பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. கூட வேறு எந்த கிரகமும் இல்லாமல் இருக்கணும், அதையும் பார்த்துங்க. 6, 8, 12 குடையவர்கள் கூட இருக்கிறாங்களான்னு பாருங்கள். இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மார்க் குறைச்சிக்கணும், அந்த கொஞ்சம் வந்து வீக்காக இருக்கும். அப்போது இதில் வந்து லக்கணம் 5ஆம் பாவங்கிறது உங்களுடைய கர்மா, போன ஜென்ம கர்மா, பல ஜென்மாந்திர கர்மா, போன ஜென்மன்ட்டு இல்லை, அது இப்போ எல்லா ஜென்மத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய புண்ணிய பாவ பலன்கள் தான் அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த பிறவி. போன ஜென்மன்ட்டு மட்டும் வராது. அதே மாதிரி 9ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், இந்த பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். இந்த 9ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் இவருடைய புத்திரன், அதாவது இது தந்தை ஸ்தானம், தந்தையோட புத்திரன் ஜாதகர் நீங்கள். அப்போ இந்த 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் பாருங்கள், தந்தையோடைய அப்பா தாத்தா ஸ்தானமாகவும் இது வரும். இந்த உங்களுடைய புத்திரஸ்தானம் தந்தை ஸ்தானுக்கு தாத்தா ஸ்தானமாக வரும். அதனால தான் சில டைம் வந்து சில குடும்பங்களில் தாத்தா பிறப்பார், அதாவது வாரிசுகள் வரக்கு முன்னாடி தாத்தா தவறிட்டார் அப்படின்னா பெயர் தெடுத்தவன் பேரன் அப்படிங்கிற மாதிரி அவரே அந்த குடும்பத்தில் வந்து அந்த முன்னோர்கள் வந்து பிறப்பாங்க. ஸோ அதுதான் இது லாஜிக் பக்காவாக பண்ணியிருக்காங்க ஜாதகத்தில். இப்போ இந்த 6 இடங்கள் தான் லக்னம், லக்னாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, 5ஆம் அதிபதி, பாக்கியஸ்தானம், பாக்கியாதிபதி. இந்த 6 பிளேசஸ் எக்காரணத்துக்கு கொண்டும் கெடக்கூடாதுங்க. கெட்டுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நார்மல் வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. அது உடைத்தெறிந்து இப்போ உலகத்தில் வந்து 83% ஆட்டு மந்தை கூட்டம் தான் பெரிய டெவலப்மெண்ட் இருக்குது. அதில் ஒரு 10% வேணால் ஒரு கொஞ்சம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய தொழிலதிபர்களாக இருப்பார்கள். அதுலேயும் ஒரு 3% வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு 3, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 87% ஆட்டு மந்தை கூட்டம், 10% தொழிலதிபர்கள் அந்த கூட்டத்தை இயக்குபவர்கள், 3% ரொம்ப வந்து இந்த பில்கேட்ஸு, எலான் மஸ்க்கு அந்த மாதிரி ஆற்றல் இருக்கும். ஸோ இப்போது இப்போ ஜாதகம் வந்து அந்த கெப்பாசிட்டி இப்போது இவங்க பிறந்த டைம்லேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. இந்த 3% மக்கள் பிறந்த டைம்லேயே அதே இடத்துல அதே அமைப்பில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதே டைமு ஜாதக கட்டம்ல ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த ஜாதகத்தில் ஆற்றல் எல்லாத்துக்குமே இருந்தாலும் அவர் ஒருவர் மட்டும்தான் அந்த நட்சத்திரமாக திகழ்வார்கள். மற்றவங்களாம் ஏன் வரல அப்படின்னா தாய் தந்தையருடைய அமைப்பு, 9ஆம் இடத்துடைய அமைப்பு. ஏன்னா அது நாம் பார்க்கணும், எந்த வழியில் யார் வழியில் வராங்க, எப்படி வராங்க, அவர்களுடைய சக்தி என்ன, வம்சாவளி. அப்போ இந்த வம்சாவளிங்கிறது நம்ம கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லாட்டி ஜாதகம் வந்து அந்த அளவுக்கு பலன்கள் வராது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ 12ஆம் பாவங்கிறது விரய பாவம், ஒன்றுமே இல்லை, சூனியம். சூனியத்திலேருந்து உயிர் வருது. 12ஆம் பாவத்துக்கு 2ஆம் இடம் வருவாய் ஸ்தானம் அப்படிங்கிறது 1ஆம் இடம். அப்போ பிறப்பு ஒன்றுமே இல்லாமல் படைத்தல் காத்தல் அழித்தல் மட்டும் கிடையாதுங்க, மறைத்தல் அருள்தல் இருக்குது. அப்போ மறைத்து போன பிறவை மறைத்து ஒரு அருளாசி சிவபெருமான் புரிந்து அந்த அருளாசினால் உயிர் ஏற்படுது. அதாவது நீங்கள் பிறக்கிறீங்க. அதிலிருந்து 5ஆம் இடம், அப்போ 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், இதுதான் கல்வி ஸ்தானம், தாய் ஸ்தானம். இப்போ தாய்க்கு 2ஆம் இடங்கிறது தாய் மூலமாக பிறக்கிறீர்கள். அவர்களுடைய இந்த கல்வி ஸ்தானம் அவர்களுடைய அறிவு தான் ஃபஸ்ட்டு வரும். குழந்தைகள் பால்ய பருவத்தின் வரை தாய் என்ன சொல்கிறாங்களோ அவங்க தான் அதை தான் மிமிக் பண்ணுவாங்க, அதை தான் ரிப்பீட் பண்ணுவாங்க, மிமிக் பண்ணுவாங்க. அப்போ 5ஆம் இடம் அந்த ஆற்றல் வருது, குழந்தை அமைப்பு. அதிலிருந்து அப்படியே வந்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி இந்த 9ஆம் இடம், 9ஆம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம். தந்தை தான் குரு, மூலகுரு. அந்த காலத்துலலாம் இப்போவுமே பாருங்கள், ஃபஸ்ட்டு உங்களை அட்ரஸ் பண்ணும்போது அப்பா என்ன பண்ணுறாருன்னு தான் எல்லோரும் கேட்பாங்க இன்றைக்கி வரைக்குமே. ஏன்னா அதை வைத்து தான் அவங்கள ஜட்ஜ் பண்ணுவாங்க. அப்படி தான் உலகம், உலகங்கிறது அப்படி தான். Who is your father, what is he doing அப்படிம்பாங்க. அந்த காலமும் சரி எந்த காலமும் சரி, அது வைத்து தான் ஒருவருடைய அந்த பின்புலன்களை அறிந்து கொள்வார்கள். ஒரு சின்ன ஒரு க்ளூ கிடைக்கும். ஓகே, இவர் இப்படி இப்போ இந்த மாதிரி இடத்துலேருந்து வராரு, இந்த பரம்பரையிலேருந்து வராரு, இந்த மாதிரி இன்ன தொழில். ஏன்னா அந்த டைமில் குலத்தொழில் தான், அதுதான் சூப்பர். குருகுலம் குலத்தொழில்னு ஒன்று இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா தந்தை தான் குருவாக இருந்து தொழிலை சொல்லித் தருவார். ஏன்னா 9ஆம் பாவத்துக்கு வருவாய் ஸ்தானம் என்ன, 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம். தந்தை தான் தொழில் கற்றுக் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தார். இன்றைக்கி எல்லாம் மாறி போச்சுங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே மாற்றிட்டாங்க. எல்லாம் வெள்ளைக்காரனுடைய அறிவை புகுத்தி எல்லாம் நான்சென்ஸ் ஆகிருக்கு. வேலை இல்லாமல் கிடக்கிறது தான் லட்சம் லட்சம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறது தான் இன்றைக்கி இன்றைய நிலைமை. எம்பிஏ எங்கே பார்த்தாலும் எம்பிஏ தான், ஆனால் பிஸ்னஸ் ஒன்றையும் காணோம். ஸோ இப்போ தந்தையுடைய இப்போ ஜாதகத்தில் ஈஸியாக பார்த்தீங்கன்னா தந்தை யார் ஒருவர் தந்தை கைட் பண்ணி ஏதோ ஒரு சப்ஜெக்ட் படித்தாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். இதுதான் வந்து இது. அதே மாதிரி 4ஆம் பாவம் அன்னையுடைய அரவணைப்பில், சிறு வயதில் அன்னையுடைய அரவணைப்பை கிடைக்கல அப்படின்னா அது கெடும். அந்த புத்தி, இயற்கை அறிவு, இந்த அறிவு ஸ்தானம், இந்த கர்ம வினைகள்லாம் அவங்களுக்கு பாதிக்கும் அதிகமாக. அதே மாதிரி இந்த 9ஆம் பாவத்துக்கு வருவாய் ஸ்தானம் என்ன தொழில், சில பேர் தந்தையுடைய தொழில் ஃபேமிலி பிஸ்னஸ் இருக்கும், அதை எடுத்து செய்வாங்க. இன்றைக்குமே நிறைய பேர் வந்து ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க. விவசாய குடும்பத்தில் இருந்தவர்கள் திடீர்னு ஒரு 10 வருஷம் சம்பாரிச்சிட்டு கடன்லாம் அடைச்சிட்டு, கடன்னா படிக்கிறதுக்கு கடன் வாங்கி அதை இவங்களே அடைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல வீடு, விவசாயம் அந்த காலத்துலலாம் ஓட்டி வீடு வச்சுருப்பாங்க, தொட்டி கட்டின வீடு, பழைய வீடு, மண் வீடு, அந்த மாதிரி அதெல்லாம் டெமாலிஷ் பண்ணி இந்த நல்ல வீட்டை கட்டி திருப்பி வந்துடுவாங்க. வந்து வந்து குலத்தொழில் செய்வாங்க. ஒரு 40-45 வயசில் திருப்பி வந்து ஆர்கானிக் ஃபார்மிங், மாடர்ன்ஸு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. யூஎஸ் போனவங்களாம் ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. மற்ற கண்ட்ரிஸ் போனவங்களும் பணம் சம்பாதித்து வந்துடுவாங்க. எப்போவுமே குலத்தொழில் 10% நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து இந்த கர்ம வினைகள்லாம் ரொம்ப வந்து இந்த ப்ரெஷர் பண்ணாமல் இருக்கும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதே மாதிரி 9ஆம் இடங்கிறது குலதெய்வ ஸ்தானம். குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போக வேண்டும். ஜாதகத்தில் இப்போ 9ஆம் இடத்தில் சனி, ராகு, கேது நான் சொன்ன மாதிரி பாவ கிரகங்கள் இருக்குது அப்படின்னாவே நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட வேண்டும். அப்போ தான் வந்து இந்த 9ஆம் இடத்தை நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா எல்லா இடங்களும் கவர் ஆகும். இப்போ உங்களுடைய சிந்தனை ஆற்றல், ஏன்னா கனெக்டடு தான் இது. திரிகோண முக்கோண பாவம்னு சொல்லுவாங்க. திரிகோணம் அதான் லக்ஷ்மி ஸ்தானம்னே பேர். இப்போ எல்லாமே கனெக்ட் ஆகும் உங்களுக்கு. பூர்வ புண்ணிய பலன்கள்லாம் கரெக்டாக வரும் அந்த தசாபுத்தி நடக்கும் காலத்தில். இப்போ எங்கேயாவது உங்கள் ஜாதகத்தில் உங்கள் நட்பு, தம்பி, தங்கை, அக்கா ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் பிளாக்ஸு, கர்மா பிளாக்ஸும்பாங்க. இங்கெல்லாம் பாவகிரகங்கள், லக்ன பாவைகள்லாம் இல்லாமல் இருக்கணும். ஏதோ ஒரு பாவத்தில் இருந்ததுன்னா அதை நீங்கள் சரி பண்ணணும். இந்த பாவங்களுக்கு தான் இந்த மோதிரம் கல்லெல்லாம் போடுறதே. இந்த நிறைய பேர் நவரத்ன கல்னு ராசிகள், சந்திரன் உதாரணத்துக்கு இங்கே சிம்மத்துலேருந்து அவர் சிம்மராசி, சிம்மராசின்னு உடனே மாணிக்கத்தை வாங்கி இவங்களே போட்டுருவாங்க. ஆனால் பாருங்கள், மீன லக்கணத்தில் பிறந்தால் 6ஆம் இடம் சத்துருஸ்தானம், நோய் நொடி ஸ்தானம், பகை ஸ்தானமாக போயிடும், நோய் வந்துடும். அதெல்லாம் அப்படி வாங்கி போடக்கூடாது. லக்னாதிபதிக்கு போடலாம், 5ஆம் அதிபதிக்கு போடலாம், 9ஆம் அதிபதி மெயினாக லக்னாதிபதிக்கும் பாக்கியாதிபதிக்கும் போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது ரெண்டும் வந்து சப்போஸ் சில டைம் வந்து பகை கிரகங்களாக வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில லக்னங்களுக்கு ஒரே கிரகம், இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னம் எடுத்துட்டிங்கன்னா 9ஆம் இடம் பாக்கியாதிபதி வந்து சனி பகவான், அஷ்டமாதிபதியும் சனி பகவானே வருவார். அப்போ இவருக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு நான் சனி நீலக்கல் வாங்கி போகிறேன்னு போடக்கூடாது. போட்டால் பிரச்சனையாகும், பாதிப்பு ஏற்படும். ஸோ இதை அறிந்து தான் போடணும். ஒன்றா கிரகம் நல்லா வலுத்திருக்கு. உதாரணத்துக்கு லக்னாதிபதி இங்கே குரு நல்லா இருக்கார், 10ஆம் கேந்திரத்தில் மூலதிரவத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு. அதுக்கு புஷ்பராகம்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. சில ஜாதகத்துக்கு போடலாம், சில ஜாதகத்துக்கு போட தேவையில்லை. ஆனால் 1, 5, 9ஆம் அதிபதிகள் தான் நவரத்னம் போட்டு அந்த இதெல்லாம் ரெமிடிஸ்லாம் பண்ணுறது. இதுக்கு நீங்கள் ரெமிடிஸ் பண்ணாவே போதும். உங்கள் ஜாதகத்தில் 1ஆம் அதிபதி யார், 5ஆம் அதிபதி யார், 9ஆம் அதிபதி யாருன்னு பார்த்துக்குங்க. இல்லை அங்கே நிற்கக்கூடிய கிரகங்கள் யாருன்னு பாருங்கள். பாவ கிரகங்கள் இருக்குன்னா அந்த கிரகங்களுக்கு நீங்கள் பிரீதி பண்ணணும். கோயிலில் போய் நவகிரக சன்னதியோ அந்தந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இல்லை யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அது அந்தந்த கோயிலுக்கு நீங்கள் போய் நீங்கள் வர்ஷிப் பண்ணிக்கோங்க, அதுதான் வந்து பெஸ்ட்டு. ஸோ இதுதான் வந்து 6 முக்கிய இடங்கள். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் எனக்கு ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். ப்ரீமியம் சேனல் நம்ம எனேபிள் பண்ணியிருக்கோம், பே பண்ணிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் சில டிப்ஸ் எல்லாம் இதில் சொல்லாதது அதில் எல்லாம் நிறையா சொல்லியிருப்பேன். ஸோ அதுவும் போய் பாருங்கள். வேணால் எப்போ வேணாலும் நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் அந்த இதை மட்டும் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஜாயின் பட்டன் அமுத்திட்டு பண்ணுங்கள். வேண்டாட்டி நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம் எனி டைம் யூடியூப்பில். ஸோ ஜோதிட ஆலோசனை பெறுங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறது போகிறேன். நன்றி நன்றி நன்றிங்க.